அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். இன்றைய தகவலில் வணிக நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படும் வழக்குகளில் பதிலுரை எவ்வளவு நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று இந்த வழக்கில் காணலாம். ஒரு வணிக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் வழக்குகளில், அதாவது கமர்ஷியல் ஒரிஜினல் சூட் வழக்குகளில் பதிலுரையானது முப்பது நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் அவகாசம் தொண்ணூறு நாட்கள் கொடுக்கப்படும். இறுதியாக நூத்தி இருபது நாட்களுக்குள் பதிலுரை தாக்கல் செய்யவில்லை எனில் அவர் பதிலுரையை தாக்கல் செய்ய முடியாது என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபது வேலிம் நம்பர் ஒன்னு Madras weekly notes civil page number ஐநூத்தி எண்பத்தி ஏழு என்ற வழக்கில் தீர்ப்பு சொல்லியுள்ளது. நன்றி, வணக்கம். எனவே வணிக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் வழக்குகளில் பதிலுரை நூத்தி இருபது நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியுள்ளது. நன்றி, வணக்கம்.